இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இறுதி 3 மாத பலாபலன்கள், அது இந்த டிசம்பர் கடைசி வரைக்கும். இது இறுதி மாதம் சொல்கிற உறுதியான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோம். பொருளாதாரம் டெவலப் ஆகுமா, எப்போ கடன் கட்டுறது நிற்கும், இல்லை வட்டி வாங்கிட்டு தான் இருப்போமா, அந்த மாதிரி விஷயங்கள். உறவுகளில் சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்பட்டிருக்கே அதை பற்றி இப்படின்னு தெள்ள தெளிவாக நிறைய விஷயங்களை பேசிடுவோம். ஆக மொத்தம் ஒரு திருப்பு முனையான 3 மாதம். சொந்த பந்தத்திலே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தொழிலில் அது வருமானத்தை பாச்சு, இப்போ அதெல்லாம் ரீபேட்சப் ஆகக்கூடியது, சமாதானமாகும் சூழ்நிலை வந்து நல்லபடியாக அடுத்த படிநிலை. மகராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பூர்வீக பேச்சுவார்த்தைகள் கவனம். இவங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸு, எல்ஐசி இது மாதிரிலாம் போட்டிருந்தா திருப்பி இன்னொரு டைம் செக் பண்ணி பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற. மகராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பூர்வீக பேச்சுவார்த்தைகள் கவனம். இவங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸு, எல்ஐசி இது மாதிரிலாம் போட்டிருந்தா திருப்பி இன்னொரு டைம் செக் பண்ணி பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற வாய்ப்புண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இறுதி 3 மாத பலாபலன்கள், அது இந்த டிசம்பர் கடைசி வரைக்கும். இது இறுதி மாதம் சொல்கிற உறுதியான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோம். பொருளாதாரம் டெவலப் ஆகுமா, எப்போ கடன் கட்டுறது நிற்கும், இல்லை வட்டி வாங்கிட்டு தான் இருப்போமா, அந்த மாதிரி விஷயங்கள். உறவுகளில் சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்பட்டிருக்கே அதை பற்றி இப்படின்னு தெள்ள தெளிவாக நிறைய விஷயங்களை பேசிடுவோம். ஆக மொத்தம் ஒரு திருப்பு முனையான 3 மாதம் இந்த மகர ராசிக்கு பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி குறிக்கோளை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசிங்க. இந்த ராசிக்கு ஒரு சில குறிக்கோள்கள் இருக்கும், அது எப்பவுமே அதை கைவிடாது. பேச்சு திறமையால் வெல்வது. இந்த ராசிக்கு பேச்சு நாலேஜபிள் ஆகும். அந்த நாலேஜை ஒன்றொன்றாக தொகுத்து பேசக்கூடியது வல்லமை படைத்தவங்க. என்ன நிறைய நேரம் சொந்த ஊரில் சொத்து வாங்கிட்டு அங்கே இவங்க விற்க முடியாமல் வாங்க முடியாமல் வேறு ஊரில் வாங்கக்கூடிய அம்சம் ஏற்படும். அதை பற்றியும் பார்ப்போம். முதல்ல இந்த ராசியில் மீண்டும் 3 மாதத்தில் ஃபஸ்ட்டு குரு பலன் கிடைக்கிது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து குரு பலம் கிடைக்கிது. மகிழ்ச்சி பொங்கும் காலகட்டம், சுப தகவல்கள், லாபங்கள் அதிகரிக்கும். இப்போ மகிழ்ச்சின்னா ஃபஸ்ட்டு எதுனா மைண்டு ரீதியாக ஃபஸ்ட்டு ரிலாக்ஸேஷனுங்க. விடுங்கப்பா, நடந்து நடந்து போச்சு, இனி என்ன பண்ணுவோம், பழசை நினச்சிட்டே இருந்தோம்னா புதுசுக்கு சிந்தனை வராது.
இப்போ அடுத்த பயணங்கள் நோக்கி போகிறனால ஃபஸ்ட்டு சின்ன ஒரு இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றத்தின் மூலம் மனமாற்றம் ஏற்படும், அதன் மூலம் வளர்ச்சி. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற விஷயம் என்ன, நண்பர்கள் கூட்டாளியால் ஒரு ஆதரவு உண்டு. இதனால தான் சில காலங்கள்லாம் பிரிஞ்சிருந்தாங்க. நண்பர்கள் பிரிஞ்சது, பார்ட்னர்ஷிப்பில் பிரேக் ஆச்சு, கணவன் மனைவியில் சின்ன ஒரு டிஸ்பியூட் ஏற்பட்டது, இதில் சொந்த பந்தத்திலே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தொழிலில் அது வருமானத்தை போச்சு. இப்போ அதெல்லாம் ரீபேட்சப் ஆகக்கூடியது, சமாதானமாகும் சூழ்நிலை வந்து நல்லபடியாக அடுத்த படிநிலை நோக்கி பயணிக்குது. இப்போ நல்ல காலம் குடும்ப ரீதியாக நட்பு ரீதியாக வந்தாச்சு. சார் வருமானம் வருமா இல்லையா அதை சொல்லுங்கள். பொதுவாக அவங்க ராசிக்கு 6ஆம் இடம் புதன். இப்போ தான் நிறைய புதன் தான் நிறைய பயிற்சிகள் நடக்க போகுது. உங்கள் 6இல் இருந்த குரு 7க்கு வந்தோடனே 6 7 வந்த உடனே வருமானம் அதிகரிக்கும். வேலையில் மாறுதல். வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் வேறு, நான் வேலைக்கு சொல்கிறேன். வேலையில் மாறுதல் உண்டு, இந்த வேலையில் வளர்ச்சி உண்டு, அடுத்த படிநிலையை நோக்கி போகக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஜாபுக்கு ட்ரை பண்ணலாமா? பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வேலைக்கு போகிற ஜாதகம் இல்லை பிஸ்னஸ் ஜாதகம் தெளிவாக பிரிச்சிடலாம். அதோட முக்கியமாக இந்த ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லுவோம், இது வெளிநாடு இல்லை உள்ளூரில் இருக்கலாமா வேண்டாமா, வெளியூர் போகணும். இப்போ வெளியூர்னால் இந்த மாதிரி வெளிநாடாக வெளி மாநிலமாக இப்போ கிளியராக தெரிஞ்சுட்டா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் ஜாதகம் இல்லைம்போம், உள்ளூரில் படாத பாடுபடுவாங்க, ஆனால் வெளியூர் போனால் டெவலப் ஆவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் திரு ரஜினிகாந்த் அவருக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து சைன் பண்ணாரா, அங்கேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து சைன் பண்ணாரா, அவர் ஜாதகத்தே வெளியூரில் வளர்ச்சியும் போகும். அப்போ ஒரு சில ஜாதகங்கள் உள்ளூர் வெளியூர் ரைட். இப்போ திருமணம் ரீதியாக பார்க்கும்போது திருமணமே நிறைய பேர் தோஷங்கள் தடைகள் நிறைய பண்ணிட்டாங்க. ஒரு ஜாதகம் பார்க்க விஷக்கன்னியாக தோஷம் இருந்து அந்த பெண்ணுக்கு ஜோதிடர் போட்டு குழப்பிட்டாங்க, அதுக்கு பரிகாரம் தெரியல. அதனால் திருமண ரீதியாக சின்ன சின்ன பரிகாரங்களோ வாழ்வியல் பரிகாரங்கள், உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற கோயில்கள் வாங்க, அதை வச்சே நிறைய பரிகாரம் பண்ணுவோம். நிறைய பேர் கேள்வி இருக்கும், திருமணஞ்சேரி போயாச்சு, காளகஸ்தி ஸ்டாண்டர்ட் இல்லையா, காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் எல்லாம் போயிட்டோம், ஏன் நடக்கலை? ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பொது பொது பரிகாரங்கள். உங்களுக்கு என்ன தேவை, அதாவது எல்லா பூட்டுக்கும் பொதுவான சாவியை போடக்கூடாது. இது என்ன அப்படின்னு தான் ஒரு சில ஜாதகத்தில் தெளிவாக இருக்கும். இது கம்யூனிட்டி லைட்டாக மாற்றணும், வெளிநாட்டு மாப்பிள்ளை தான், உள்ளூர் மாப்பிள்ளை இல்லை உள்ளூர் வரன் இப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிடும். உடன் பிறந்தவங்க அது மாதிரி பார்க்கணும். ரைட். இப்போ இந்த ராசிக்கு மகர ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பூர்வீக பேச்சுவார்த்தைகள் கவனம். இவங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸு, எல்ஐசி இது மாதிரிலாம் போட்டிருந்தா திருப்பி இன்னொரு டைம் செக் பண்ணி பாருங்கள். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற வாய்ப்பு உண்டு. ரினியூவல் பண்ண மறந்துடுவாங்க, அப்போ திருப்பி பாதி நிற்கும். ஆனால் பிரச்சனை உள்ள பொருளை தீர்வு காண ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, என்ன ஏதுன்னு என்கொயரி பண்ணி மேலும் ப்ராப்ளம் வராமல் ஸ்டாப் பண்ண முடியும். அப்போ ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டை வச்சுட்டு எங்கே வச்சேன்னு தொலைவிட்டுருப்பாங்க. இப்போ சர்ச் பண்ணால் கிடைக்கும். டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இதெல்லாம் பாருங்கள். பொதுவாக இந்த ராசிக்கு நான் பார்க்கிங் பண்ணுறது கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து சேஃபாக பார்க்கிங் பண்ணிக்கங்க. இது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த 3 மாதத்தில். அடுத்து என்ன தான் பண்ண போகுது அப்படின்னா, தொழில் ரீதியாக இந்த 10ஆம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்க போகிறார். இப்போ குரு உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் வளர்ச்சி, தொழில் சம்மந்தப்பட்ட இப்போ தான் இன்ட்ரெஸ்ட் வரும். லாபங்கள் கண்ணில் பார்க்கும்போது தாங்க அடுத்து என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாம், செலவு பண்ணலாம், இல்லை செலவை தொழிலுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அப்போ லாபத்தை கண்களில் பார்க்கக்கூடியது. ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். ரொம்ப நாளாக இந்த உங்களுக்குன்னு ஒரு சில பணங்கள் வர வேண்டியது இருக்கும். ஒரு நண்பர்கள்ட்ட கொடுத்ததாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் பொருளாதார ரீதியாக. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிரிப்டோவில் போட்டேன்னாரு, இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்தேன் மாதம் 8 வட்டி, இந்த மாதிரி அவங்களுக்குலாம் ஒரு சில பரிகாரம் கொடுத்து சிறு தொகை மட்டும் வாங்கியிருக்கார். அப்போ அந்த ஆட்கள்கிட்ட அந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இது பண்ணால் வரும். அப்போ ஆனால் எல்லாத்துலேயும் பொதுவாக நம்பி கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ண வேண்டிய இது அம்சம். உங்களுக்கு இந்த ராசிக்கு இப்பொழுது கமிஷன் வகையில் வருமானம் வருகிற சூழ்நிலை உண்டு. இடத்தை சேல்ஸ் பண்ணுவது மூலம் லாபங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது ஒன்றே ஒன்று ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது, உங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்களை ஹர்ட் பண்ணிடும். இந்த பேச்சு கொஞ்சம் கனிவாக நாலேஜபிள் பர்சன் இவங்க இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் இதாக இருக்கிறது. அப்போ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இவங்களுக்கு முதலீடுங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங் மட்டும் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். அது தவிர லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சூப்பராக இருக்கும். இந்த ராசிக்கு கோச்சார ரீதியாக இருக்குது. பட் ஜாதகம், தசாபக்தி மற்றதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஃபுல் டீட்டெயில் பார்க்க முடியும். இது கோச்சாரத்தில் பார்க்கும்போது ஒரு 50 to 60% வந்துடும். மீதி பார்க்கணும். இப்போ குருபலன் இருக்குது, கல்யாணம் ஆகும்னு சொல்லுவோம். 60 வயசு கல்யாணம்னு சொல்ல முடியுமா? அப்போ குருபலன் கணவன் மனைவி அந்யூன்யம் உண்டு, உங்களை பார்த்துக்க ஆள் இருப்பாங்க. அப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி, வயதோட்டத்துக்கு தகுந்த மாதிரி கோச்சாரம் மாறும். ரைட். மாணவர்கள் அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, ரைட். இவங்க ராசிக்காரங்க கொஞ்ச நாள் முன்னாடி வீடு இடம்லாம் பார்த்துட்டு வாங்கினது, அதில் கொஞ்சம் ஸ்டாப் ஆனது, திருப்பி கட்டினது, ஏதோ ஒன்று முடிச்சதெல்லாம் பண்ணிட்டீங்க. ஒரு சிலர் இன்னும் பிரேக்கில் நிற்கிது. ஜாதக ரீதியாக பார்த்து கிளியர் பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. இப்போ இந்த ராசிக்கு குழந்தைகளால் ஆதாயம் உண்டு, குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. தொலைதூர பயணங்கள் செல்கிற கால சூழ்நிலை வந்திருக்குது. சென்று வாருங்கள், நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தில் பயணிக்கும். 5-10 தொடர்பு, தொழிலில் வளர்ச்சி பெறுகிற கால சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்டது, இதில் டெக்ஸ்டைல், கவரிங், கோல்டு இந்த மாதிரி ஆர்னமெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தான் அவங்க கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இதெல்லாம் முடிக்கணும். இப்போ தான் கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் நிறைவேற்றும் காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு ஏதோ பெருமாள் வழிபாடு ஏதோ பெண்டிங் இருந்தால் போயிட்டு வாங்க.
பெருமாள் கோயிலாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வ கோயிலுக்கு வெண்டிங் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றும் காலகட்டம் வந்தாச்சு. திருச்செந்தூர் இவங்களுக்கு பொதுவாகவே லாபங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு சிறப்பான காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த ராசிக்கு உறவு வகையில் இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம முடிப்போம். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக டிஸ்பியூட் வந்து சால்வ் ஆகும்னு சொல்லியிருக்கோம். இதில் இந்த உறவுகளே பார்த்திங்கன்னா தாய் மாமன் உறவு அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா புதன் நிறைய கிரகம் வக்ரம் பெறுகிற காலகட்டமாக இருக்குது, அது பார்க்கணும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலையிலும் புதுப்பிக்கிறதா இருந்தால் இப்போ ப்ராசஸ் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி, அப்போ தந்தை, தந்தை வழி குடும்பங்கள், அவங்களிடம் ஒரு ஏதோ கேட்க வேண்டிய ஒப்பீனியன் ஒன்று கேட்டு தான் பண்ணணும். மாமனார் என்ற உறவு, இப்போ இவங்க பெண் ஆணோ யாராக இருந்தாலும் மாமனார் என்ற உறவு, அவரிடம் வார்த்தைகள் கரெக்டாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னா சின்ன கருத்து வேறுபட வேண்டியது. ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் குரு நிறைய நல்ல பலன் அள்ளி தருகிறார். புதன் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. இந்த காலம் 75% உங்களுக்கு சாதகமாகவும் 25% கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டங்கள். வளர்ச்சிகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன. பாருங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.